திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்க வழிபாட்டை பார்த்து வருகிறோம். இப்பொழுது இரண்டாவது லிங்கம் அக்னிலிங்கம். அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசை காட்டுவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம். தனுசு, சிம்மம், மேசராசி நேயர்கள் வணங்கக்கூடிய லிங்கமாக அக்னிலிங்கம் விளங்குகிறது. எல்லா லிங்கமும் கிரிவல பாதையில் இடதுபுறமாக இருக்கும். வலதுபுறம் உள்ள ஒரே லிங்கம் அக்னிலிங்கம் மட்டுமே. அக்னி குளம் இதற்கு அருகிலேயே இருப்பது அக்னிலிங்கத்தினுடைய இன்னொரு சிறப்பு. ருத்ரமூர்த்திகள் மூவரும் பல யுகங்களாக நம்முடைய திருவண்ணாமலையை அங்கப்பிரதட்சணையாக கிரிவலம் வந்தார்கள். அப்படி வருகிற பொழுது ஒரு இடத்திலே அவர்களுடைய உடல் முழுவதும் குளிர்ச்சி அடைந்து விட்டது. குளிர்ச்சி அடைந்த அந்த இடத்தை அவர்கள் தோண்டி பார்த்த பொழுது அங்கே உள்ளே சுயம்புவாக லிங்கம், அக்னி லிங்கம் இருப்பதாக கிடைத்ததாகவும் ஒரு ஐதீகம் இருக்கிறது. அக்னி லிங்கம் மிக சிறப்பு வாய்ந்த லிங்கங்களில் ஒன்று. தனுசு ராசி, சிம்ம ராசி, மேசராசி நேயர்கள் எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான லிங்கம் நம்முடைய அக்னி.